Welcome to Jeni Crime Cuts. May 15, 2024, Manali, Himachal Pradesh. சரியா காலையில 10 மணிக்கு மணாலி ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருந்த ஒரு நபர் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு அங்க இருந்த ஹோட்டல் மேனேஜர் கிட்ட நான் பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு எனக்கு ஒரு கால் டாக்ஸி ரெடி பண்ணி தாங்கன்னு கேக்குறாங்க. அடுத்த சில நிமிஷத்திலேயே கால் டாக்ஸி அந்த இடத்துக்கு வந்ததும் அந்த நபர் ஒரு பெரிய பேக்கை ரொம்பவே கஷ்டப்பட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்த ஹோட்டல் ஸ்டாஃப் இந்த பேக்கை தூக்க நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த நபர் இல்ல நானே தூக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பேக்கை தூக்க முடியாம தூக்கியிருக்காங்க. இந்த டைம்ல அங்க இருந்த ஹோட்டல் ஸ்டாஃப் அந்த பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க. சோ அந்த நபரை பார்த்து பேக் இவ்ளோ வெயிட்டா இருக்குதே, அப்படி அந்த பேக்குக்குள்ள என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்ட அடுத்த செகண்டே அந்த நபரோட முகம் வேர்த்து கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பேக்கை அதே இடத்துலயே போட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்காரு. இப்போ அந்த பேக்கை ஓபன் பண்ணி பார்த்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் உட்பட போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. அப்படி அந்த பேக்ல என்ன இருந்தது? திறமையா செயல்பட்ட போலீஸ் வெறும் 24 மணி நேரத்துக்குள்ள இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணி ஃபைனலுக்கு கொண்டு வந்தாங்கன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. போபால் ஷாபுரா பகுதியைச் சேர்ந்த 24 வயசான ஷீதல் அஜய் நகர் பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. சீத்தலோட அப்பா அந்த பகுதியில ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிட்டு கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் பொண்ணை படிக்க வச்சிருக்காரு. போபால்ல இருக்கிற நூதன் காலேஜ்ல படிச்சு தன்னோட டிகிரியை கம்ப்ளீட் பண்ண அந்த பொண்ணு ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் கலகலன்னு அன்பா பேசக்கூடிய சீத்தல் நிறைய ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல 2024 மே 5ஆம் தேதி காலையில 11:30 மணிக்கு தன்னோட வீட்டை விட்டு வெளியில கிளம்புன ஷீதல் ஈவினிங் ஆகியும் ரிட்டன் வீட்டுக்கு வரல. இதனால கொஞ்சம் பதறி போன அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் சீத்தலோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா போன்ல பேசின எல்லாரும் ஷீதல் எங்க வீட்டுக்கு வரல, எங்க கிட்ட எங்க போறேன்னு எதுவும் சொல்லிட்டு போகலன்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் தான் பொண்ணு அடிக்கடி போற எல்லா இடத்துலயும் தேடியும் எந்த யூஸும் இல்ல. ஃபைனலா ஷாபுரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தன்னோட பொண்ணு காணாம போயிட்டான்னு சொல்லி அழுதுருக்காங்க.
ஆனா போலீஸ் சீத்தல் மேஜரா இருக்கிறதுனால இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்காம அசால்ட்டா இருந்திருக்காங்க. சீத்தலை பத்தி சொல்லணும்னா படிப்பை தவிர மத்த எல்லா விஷயத்திலையும் ஆர்வமா இருந்திருக்காங்க. தனக்குன்னு ஃபேஸ்புக்ல ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி தன்னோட எல்லா போட்டோஸையும் அதுல போஸ்ட் பண்ணிட்டே இருந்ததுனால ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட்ஸும் அதிகமாகி இருக்காங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸா இன்ட்ரடியூஸ் ஆன பல பேர்ல வினோத் அப்படிங்கிற நபரை மட்டும் சீத்தலுக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. அதே மாதிரி வினோத்தும் சீத்தல் கூட அடிக்கடி ஃபேஸ்புக் மூலமா பேசி அவங்களோட நட்பை நாளடைவுல காதலா மாத்திருக்காங்க. இப்போ இவங்க 2 பேரும் 2021வது வருஷத்துல இருந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட காதல் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அடிக்கடி சேட் பண்றது, மணிக்கணக்கா போன்ல பேசுறது இப்படின்னு டெவலப் ஆகிட்டே போயிருக்கு. கடந்த சில வருஷமா இவங்க 2 பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் நேர்ல பார்க்காம வெறும் போன்ல மட்டுமே பேசி வாழ்க்கையை நடத்தியிருக்காங்க. ஆனா ஷீதல் தன்னோட லவ்வர் வினோத்தை நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டு பல தடவை கூப்பிட்டுருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் வினோத் எனக்கு வேலை இருக்குது, நாம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் இப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுட்டே இருந்திருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணமே வினோத்துக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகி 2 வயசுல ஒரு குழந்தை இருக்காங்க. சோ இந்த விஷயம் தெரிஞ்சா ஷீதல் நம்ம கூட பேச மாட்டான்னு நினைச்சிருக்காரு. அதனாலதான் நேர்ல சந்திச்சு பேசாம போன்லயே வாழ்க்கையை நடத்திடலான்னு முடிவு பண்ணிருக்காரு. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஷீதல், உனக்கு மேரேஜ் ஆனாலும் பரவாயில்ல, அதான் உன் ஒய்ஃப் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டால, சோ நாம 2 பேரும் லவ் கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலா 2023 டிசம்பர் மாசம் இந்த காதல் ஜோடி 2 பேரும் டெல்லியில வச்சு ஃபர்ஸ்டா மீட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா வினோத் ஷீதலை பார்க்க அடிக்கடி போபாலுக்கு வந்து தனியா ரூம் எடுத்து 2 பேரும் யாருக்கும் தெரியாம தப்பான ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. இப்படியே சில மாசம் கடந்து போகுது. சரியா 2024 மே 5ஆம் தேதி காலையில ஷீதல் தன்னோட வீட்டுல இருக்கிற யார்கிட்டையும் சொல்லாம தன்னோட ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிட்டு வினோத் கூட ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பகுதியில இருக்கிற ஒரு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இயற்கை காட்சியை பார்த்து ரசிச்சிருக்காங்க. அடுத்தபடியா மணாலில ஒரு ஹோட்டலை வாடகைக்கு எடுத்து 2 பேரும் செக் இன் பண்றாங்க. இப்படி அந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி இருந்த அந்த சில நாட்கள்ல மணாலில இருக்கிற பல டூரிஸ்ட் பிளேஸ் உட்பட மலை குன்றுகள் இப்படின்னு பல இடத்த சுத்தி பார்த்திருக்காங்க. சரியா மே 14ஆம் தேதி காலையில 2 பேரும் அவுட்டிங் போயிட்டு ஈவினிங் டைம்ல ரிட்டர்ன் ரூம்க்கு வந்து நைட்டு டின்னரை முடிச்சதும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அடுத்த நாள், அதாவது மே 15ஆம் தேதி காலையில வினோத் அந்த ரூமை செக் அவுட் பண்ணும்போது நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி கால் டாக்ஸி கேட்டிருக்காரு. இந்த டைம்ல அங்க இருந்த ஹோட்டல் ஸ்டாஃப் எல்லாரும் குழம்பி போயிருக்காங்க. ஏன்னா செக் இன் பண்ணும்போது இந்த நபர் கூட ஒரு பொண்ணு வந்தாங்க. ஆனா இப்போ இவரு மட்டும் தனியா கிளம்புறாரு. அப்படின்னா இந்த நபர் கூட வந்து அந்த பொண்ணு எங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது வினோத் ஒரு பெரிய பேக்கை தூக்க முடியாம தூக்கிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்து டவுட்டான ஹோட்டல் ஸ்டாஃப், ஒரு நிமிஷம் நில்லுங்க, இந்த பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும், சோ அந்த பேக்கை எங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுங்கன்னு கேக்குறாங்க.
உடனே வினோத் அந்த பேக்கை அங்கேயே போட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஹரியானாக்கு போற ஒரு பஸ்ல ஏறி போயிருக்காரு. இப்போ அந்த ஹோட்டல் வாசல்ல இருந்த அந்த பேக்கை ஹோட்டல் ஸ்டாஃப் ஓபன் பண்ணி பார்த்ததும் உடனடியா ஹிமாச்சல் பிரதேஷ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த ரொம்பவே படபடப்போட சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் டீம் அந்த பேக்ல இருந்த ஒரு பொண்ணோட, அதாவது சீத்தலோட இறந்த உடலை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இப்போ ஹோட்டலுக்கு வந்த அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட போலீஸ் என்ன கேக்குறாங்கன்னா, செக் இன் பண்ணும்போது அந்த நபர் கொடுத்த சில டீடைல்ஸை காட்டுங்கன்னு கேக்குறாங்க. ஆனா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட ஒரே ஒரு ஆதார் கார்டு மட்டும்தான் இருந்திருக்கு. அதாவது இறந்து போன சீத்தலோட ஆதார் கார்டை தான் வினோத் செக் இன் பண்ணும்போது ப்ரூஃபா கொடுத்திருக்காங்க. இப்போ இறந்து போனது ஷீத்தல்னு கன்ஃபார்ம் பண்ண போலீஸ்க்கு தப்பிச்சு ஓடி போன அந்த நபர் யாருன்னு தெரியல. சோ அங்க இருந்த ஹோட்டல் ஸ்டாஃப் கிட்ட சிசிடிவி கேமராவை காட்ட சொல்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கேமரா சில நாட்களுக்கு முன்னாடி ரிப்பேர் ஆகிருக்கு. அடுத்தபடியா கில்லரை பத்தின சில அங்க அடையாளத்தை அங்க இருந்த ஹோட்டல் ஸ்டாஃப் கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தப்பிச்சு ஓடின அந்த நபர் ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருந்தான். அவனோட ஷர்ட்ல கருப்பு கலர் கோடு இருந்தது. இது மட்டும் இல்லாம அந்த ஷர்ட்டோட ஃப்ரண்ட்ல மஞ்சள் கலர்ல ஒரு கரை இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ்க்கு கிடைச்ச ஒரே க்ளூ இந்த ஷர்ட் தான். சோ ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கிற எல்லா பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இப்படின்னு ஒரு இடம் கூட விடாம எல்லா இடத்துலயும் தரவா செக் பண்ண சொல்றாங்க. இந்த செக்கிங்ல குழு மாவட்ட எல்லைக்குட்பட்ட ஜூடி கிராமம் பக்கத்துல வச்சு பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருந்த கில்லரை, அதாவது வினோத்தை ஹிமாச்சல் பிரதேஷ் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல கொலைக்கு வினோத் சொன்ன அந்த பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் இதுதான். ஹரியானாவை பூர்வீகமா கொண்ட வினோத் அந்த பகுதியில டெலிவரி பாயா வேலை பார்த்திருக்காரு. ஃபேஸ்புக் மூலமா சீத்தலை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராம இருந்திருக்கு. ஆனா சில வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 2023 டிசம்பர் மாசம் வினோத்தை சீத்தல் ஃபர்ஸ்ட் டைமா மீட் பண்ணதுக்கு அப்புறம் தன்னை மேரேஜ் பண்ண சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வினோத், இல்ல நாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணாமலேயே கடைசி வர லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சீத்தல் எப்படியாவது வினோத்தை மேரேஜ் பண்ணியே ஆகணும்னு பிடிவாதமா இருந்திருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் விஷயமா அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இதோட விளைவா சீத்தல் வினோத் மேல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி சமரசமா பேசி அவரவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா மறுபடியும் மேரேஜ் விஷயமா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்திருக்கு. சோ சீத்தலை சமாதானப்படுத்த நினைச்ச வினோத் அந்த பொண்ணை ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு கூட்டிட்டு போய் பல இடத்தை சுத்தி காமிச்சிருக்கான். சரியா 2024 மே 14ஆம் தேதி நைட்டு வினோத் சீத்தல் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாம ரெண்டு பேரும் நாளைக்கு செக் அவுட் பண்ணிட்டு அவரவர் ஊருக்கு போக போறோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட சீத்தல், நான் நாளைக்கு ஊருக்கு போக மாட்டேன், உன் கூடவே ஹரியானாவுக்கு வந்துடுறேன், நாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி அங்கேயே சந்தோஷமா வாழலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா சீத்தலை மேரேஜ் பண்ண வினோத்துக்கு துளி கூட விருப்பம் இல்ல. அந்த பொண்ணு கூட க்ளோஸா இருக்கிறதுக்காக தான் வினோத் அந்த பொண்ணை யூஸ் பண்ணிருக்கான். மத்தபடி அவனுக்குள்ள உண்மையான காதல் இப்படின்னு எதுவும் இல்ல. இந்த விஷயம் தெரியாத சீத்தல், நீ என்ன மேரேஜ் பண்ணியே ஆகணும், அப்படி நீ என்ன மேரேஜ் பண்ணலன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன். இது மட்டும் இல்லாம நாம ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்த நிறைய போட்டோஸ் என்கிட்ட இருக்குது, அந்த எல்லா போட்டோஸையும் போலீஸ் கிட்ட காட்டிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. வினோத்தும் அந்த பொண்ணோட மனசை மாத்தி ஊருக்கு அனுப்பி வச்சிடலான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா சீத்தல் பிடிவாதமா இருந்ததுனால வேற வழியே இல்லாம அந்த பொண்ணை நைட்டோட நைட்டா கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். அடுத்த நாள் காலையில வர தான் காதலி சடலம் பக்கத்திலேயே படுத்து தூங்கிட்டு மறுநாள் விடிஞ்சதும் அங்க இருந்த கடையில ஒரு பெரிய டிராவல் பேக்கை வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ சீத்தலோட இறந்த உடல் வெறப்பா இருந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த உடலை வெண்ணி தண்ணியில குளிப்பாட்டி அந்த பேக்குக்குள்ள அடைச்சிருக்கான். ஃபைனலா அந்த ரூமை செக் அவுட் பண்ணும் போதுதான் இந்த எல்லா பயங்கரமும் வெளியாகிருக்கு. இப்போ வினோத்தை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிட்டாங்க. தான் பொண்ணோட மரணத்தை பத்தி சீத்தலோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் இந்த கேஸ சீரியஸா எடுத்து விசாரிச்சிருந்தா இந்நேரம் என் பொண்ணு உயிரோட இருந்திருப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு போபால் போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, சீத்தலோட பேரண்ட்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க, ஆனா தான் பொண்ணு மிஸ்ஸிங்னு எந்த ஒரு கம்ப்ளைண்டும் ஃபைல் பண்ணல. அதுக்கு பதிலா சீத்தல் தான் அண்ணன் ஒய்ஃபோட மொபைலை திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா சீத்தலோட இந்த தகாத உறவு அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு யமனா மாறி அந்த உயிரை காவு வாங்கியிருக்கு. தான் பேரண்ட்ஸை ஏமாத்தி வீட்டை விட்டு ஓடி போக நினைச்ச சீத்தலோட செயலை பத்தியும், தனக்கு மேரேஜ் டார்ச்சர் கொடுத்ததுனால அந்த பொண்ணை கொடூரமா கொலை பண்ணின வினோத்தோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.